எங்கே போனாலும் பேய் கூட்டம் வருதுன்னும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவர் பர்மிஷன் வாங்கி தான் போகணும். அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இது ரொம்ப அவலமானது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டத்தில் போகிறதுக்கு அதுக்கே பர்மிஷன் கேட்கணும்னா, இப்போ எடப்பாடி நினச்சா ஒரு இடத்துக்கு போக முடியும், அண்ணாமலை நினச்சா ஒரு இடத்துக்கு போக முடியும், நயினார் நினச்சா போக முடியும், அன்புமணி நினச்சா போக முடியும், எதிர்கட்சிகள். இவர் நினச்சா அப்படி போக முடியல. இன்றைக்கி அவரால் போகவே முடியல.
Exactly sir. ஏன்னா இப்போ இது விஜயே உருவாக்கி கொண்டதாங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா பல நிகழ்வுகளுக்கு அவர் நள்ளிரவில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க செல்லும் பொழுது அந்த தகவல் பரப்பப்படுவதால் வருகிற கூட்டமாக ஏற்படுத்தப்பட்ட விளைவு தான் இன்று இப்படி வந்து நிற்குதா?
இல்லை, அது வெளியில் சொல்லாமலும் போக முடியாது, இல்லை ரகசியமாக போக முடியாது. மற்றவங்க போகும்போது அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு போகும்போது பிரச்சனை வரல, இவர் போகும்போது வருது.
வருது.
ஏன்னா மற்ற கட்சி தலைவர்கள் போகும்போது கூட்டம் வந்தால் கூட அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வராதீங்கன்னு சொன்னால் அவன் கேட்பான். இங்கே கேட்க மாட்டேன்றான். அந்த ரேம்ப் வாக்கில் பார்த்தோம், பஸ் மேலே ஏறுறதை பார்த்தோம், மரத்து மேலே ஏறுறதை பார்த்தோம், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறதை பார்த்தோம், லைட்டு மேலே ஏறுறதை பார்த்தோம், ஜென்ரேட்டர் மேலே ஏறுறதை பார்த்தோம், எல்லாத்து மேலே ஏறுறதையும் நம்ம பார்த்துட்டோம்.
லைட்டு மேலே
பிரச்சனையும் அங்கே தான் வருது. அரசியல் கட்சிகளோட கூட்டத்தில் ஸ்டாம்பீட் ஆனதே கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு ஒழுங்கு இருக்கும். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னால் கேட்பாங்க. காசு கொடுத்து வர கூட்டத்தில் இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா சொன்னால் கேட்பான். காசு கொடுக்காம வர கூட்டத்துலேயும் சொன்னால் கேட்பான். இப்போ எல்லாம் காசு கொடுத்து தான் கூப்பிட்றான். அதனால் வந்து சொன்னால் அவன் நில்லுன்னா நிற்பான். இங்கே காசு கொடுத்து கூட்டம் வரல, அதையும் நம்ம பார்க்கணும். இது தானாக வந்த கூட்டம். ரெண்டாவது, இது யாருக்குமே கட்டுப்படாத கூட்டம். அதனோட விளைவு தான் இன்றைக்கி அனுபவிக்கிறோம்.
மீண்டும் விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல், த்ரிஷா வீட்டிற்கு தொடர்ந்து பலர் உட்பட உங்களுக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கும் அந்த செய்தி எப்படி சார் பார்க்குறது?
விவிஐபிஸ்க்கெல்லாம் வருது ஒரு பக்கம்னா, சாமானிய மனிதர் ஆர்டினரி ரிப்போர்ட்டர்ஸ்க்கு, பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வருது.
அதான் சார் ரொம்ப,
இது இது ரொம்ப வினோதமான ஆபத்தான போக்கு. ஒரு ஆமாம், ஒரு ஆறு பேருக்கு வந்திருக்குது.
ஏன்னா உங்களுக்கும் கூட.
அது வந்து ஆறு பத்திரிகை, இன்னைக்கு கூட ஒருத்தருக்கு வந்திருக்குன்னு காலையில் ஒருத்தர் சொன்னார், ஒரு பத்திரிகையாளர். ஸோ ஒரு ஆறு பேருக்கு அது வந்திருக்கு. இது ஒரு புது போக்கு. கடந்த காலங்களில் பத்திரிகை நிறுவனங்களுக்கு வரும், பத்திரிகையாளர்களுக்கு வராது.
ஆமாம்.
பட் இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இதை வந்து நிச்சயமாக அரசும் காவல்துறையும் முளையிலேயே கிள்ளி எறிவது தான் ஜனநாயகத்துக்கு நல்லது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார். விஜய் அவர்கள் இரண்டு வாரம் கழித்து கரூர் செல்கிறார். அதற்கு விதிமுறைகள் பல இவங்க ரெக்வஸ்ட்டாக வச்சுருக்கிறாங்க. அவர்கள் தரப்பிலிருந்தும் சில விதிமுறைகள்லாம் சொல்கிறாங்க. இவ்வளவு காலம் தாழ்ந்து செல்லும் பொழுதும் பல விதிமுறைகள், பொதுமக்களுக்கு ரசிகர்களுக்கு அனுமதி கிடையாது, ஒரு மண்டபத்தில் தான் வைத்து பார்ப்பதற்கான ஏற்பாடுகள், அண்டு அவருடைய காட்சி வீடியோ, இப்போ வீடியோ காலில் பேசியிருந்தார், அந்த வீடியோ ஃபுட்டேஜுமே வெளியிட வேணாம், ஐ மீன் யாரும் எடுத்துடாதீங்கன்னு சொல்லியிருந்தார். எப்படி பார்க்கிறது? அண்ட் கரூருக்கு செல்வதற்கு ஏன் இவ்வளவு விதிமுறைகள், எங்கனாலும் யாருனாலும் போகலாமே அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறார். புது ஒரு விஷயமா எடுத்துகிட்டு வராதிங்க, ஒரு புது கல்ச்சராக இது வேணாமே அப்படிங்கிறத சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை சொல்கிறது வந்து பொதுவான சுச்சுவேஷனில் கரெக்டு தான். பட் இது பிரத்யேகமாக விஜய் எங்கே போனாலும் பெரிய அளவில் கூட்டம் கூடுதுன்னும் பொழுது நீங்கள் எப்படி அதை கட்டுப்படுத்தாமல் இருக்க முடியும்? எங்கே போனாலும் கூட்டம் வருது. அப்போ அந்த இடத்துல தான் இப்போ ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கும் போது இப்போ விஜய் அங்கே போகிறாருன்னா ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா அதில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துன்னா யார் பொறுப்பு? அண்ணாமலை சொல்கிறது பொதுவாக கரெக்டு. நான் அண்ணாமலை சொல்கிறத தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவர் இன்ஃபேக்ட் அவர் கரெக்டாக தான் பேசுகிறார். யார் வேணால் எங்கே வேணால் போகலாம். அதுவும் ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்றவர் வந்து ஒரு மாவட்டத்துக்கு போகிறாருன்னா, பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போகிறாருன்னா ஃபைன். இதில் ஒன்றும் இப்போ முன்கூட்டியே காவல்துறைக்கு சொல்லிவிட்டு அங்கே இவங்களும் இவருக்கும் வாய்ஸ் பிரிவு பாதுகாப்பு இருக்கிறதால அது வந்து சிறப்பாக க சம்மந்தப்பட்டவங்களால் காவல்துறையால் செய்ய முடியும். அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே சிக்கல் அதிகம் இல்லை. எங்கே போனாலும் பேய் கூட்டம் வருதுன்னும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ அவர் பர்மிஷன் வாங்கி தான் போகணும். அந்த நிலைமைக்கு வந்துடுச்சு. இது ரொம்ப அவலமானது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டத்தில் போகிறதுக்கு அதுக்கே பர்மிஷன் கேட்கணும்னா, இப்போ எடப்பாடி நினச்சா ஒரு இடத்துக்கு போக முடியும், அண்ணாமலை நினச்சா ஒரு இடத்துக்கு போக முடியும், நயினார் நினச்சா போக முடியும், அன்புமணி நினச்சா போக முடியும், எதிர்கட்சிகள். இவர் நினச்சா அப்படி போக முடியல. இன்றைக்கி அவரால் போகவே முடியல. அதுக்கு அவரே உருவாக்கி கொண்டதுன்னு நம்ம சொல்லலாம்.
Exactly sir. ஏன்னா இப்போ இது விஜயே உருவாக்கி கொண்டதாங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா பல நிகழ்வுகளுக்கு அவர் நள்ளிரவில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்திருக்கிறாரு. ஏன் இப்போ ஒரு பூஜை ஐ மீன் ஒரு மாலை அணிவிப்பதற்காக காலையில் அதிகாலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்து ஒரு சாலையில் இருக்கக்கூடிய சிலைக்கு வந்து மாலை அணிவித்து போறாரு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஒரு காலமாக நள்ளிரவில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்த விஜய் அவருக்கு அந்த அளவு கூட்டம் வரல. ஏன்னா செய்தி பரப்பப்படலை. இப்போ இன்றைய தினம் இந்த செய்தி விஜய் வருகிறாருங்கிற செய்தி ஸ்ப்ரெட் ஆகிறதுடைய நோக்கம் தான் அந்த கூட்டம். ஐ மீன் நான் எல்லா நிகழ்வுக்கும் சொல்ல, போ அரசியல் கட்சியாக அவர் வரும்போது நிச்சயமாக அந்த கூட்டம் வராங்க, அதுக்கு சொல்லலை. பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க செல்லும் பொழுது அந்த தகவல் பரப்பப்படுவதால் வருகிற கூட்டமாக ஏற்படுத்தப்பட்ட விளைவு தான் இன்று இப்படி வந்து நிற்குதா?
இல்லை, அது வெளியில் சொல்லாமலும் போக முடியாது. இல்லை, இப்போ மற்ற கட்சி தலைவர்களாக இருந்தாலும் எந்த தலைவராக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் போவாங்க, ரகசியமாக போக முடியாது. மற்றவங்க போகும்போது அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு போகும்போது பிரச்சனை வரல, இவர் போகும்போது வருது.
வருது
ஏன்னா மற்ற கட்சி தலைவர்கள் போகும்போது கூட்டம் வந்தால் கூட அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வராதீங்கன்னு சொன்னால் அவன் கேட்பான். இங்கே கேட்க மாட்டேன்றான். அந்த ரேம்ப் வாக்கில் பார்த்தோம், பஸ்ஸு மேலே ஏறுறதை பார்த்தோம், மரத்து மேலே ஏறுறதை பார்த்தோம், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறதை பார்த்தோம், லைட்டு மேலே ஏறுறதை பார்த்தோம், ஜென்ரேட்டர் மேலே ஏறுறதை பார்த்தோம், எல்லாத்து மேலே ஏறுறதையும் நம்ம பார்த்துட்டோம்.
லைட்டு மேலே.
பிரச்சனையும் அங்கே தான் வருது. விஜய் தான் இதுக்கு முழுக்க காரணம். அவர் போகிறதுன்னு முடிவு பண்ணது கரெக்டு, போகும்பொழுது காவல்துறையோட அனுமதியை கேட்கறதும் கரெக்டு. ஏன்னா அவர் அனுமதி வாங்காமல் போனார்னா மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது தாங்க முடியாது, அது நடக்காது, நடக்கக்கூடாது. பட் முன்னெச்சரிக்கையாக இருப்பது சால சிறந்தது.
இப்போ இதுலேயுமே சார் அவர் இங்கிருந்து தனி விமானத்தில் செல்வது, அங்கிருந்து அவர் பயணம் செல்லும் போது யாரும் பின்தொடரக்கூடாது என்பதும், பொதுமக்கள் ரசிகர்கள் வந்துவிடக்கூடாது இவர்கள், இந்த சிக்கல் மேலும் காவல்துறைக்குமே பாதுகாப்பு தருவதாக இருந்தாலும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு அமையுமா? அது எப்படி சார் முடியும்?
சிக்கல் தான், சிக்கல் தான். எல்லாமே கோளாறாக இருக்குங்க. ஒரு நடிகராக இருந்தவர் அரசியல் கட்சி தலைவராக முகிழ்க்க மறுத்ததன் விளைவு தான் இது. இந்த துயர சம்பவம், கரூர் மாதிரியான சம்பவம் எந்த ஒரு அரசியல் கட்சி நிகழ்வுலையும் தமிழ்நாட்டில் நடந்ததில்லை. பொலிட்டிக்கல் ஸ்டாம்பேடு தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. இலவசங்களுக்காக அடிச்சுக்கிட்டு செத்தது உண்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது அக்டோபர் நவம்பரில் தீபாவளிக்கு இலவச சேலை கொடுக்குறாங்கன்னு கே கே நகரில் கூட்ட நெரிசல், நாற்பத்தைந்து பெண்கள் இறந்து போனார்கள் அதிகாலை நேரத்தில்.
தொண்ணூற்றி ஒன்று ரெண்டில் மகாமகத்தில் ஜெயலலிதா குளிக்கும்போது நூறு பேர் செத்தாங்க. அந்த மாதிரி அப்போ திருவிழாக்களில் செத்துருக்காங்க, பள்ளி மைதானங்களில் விளையாட்டு போட்டிகளில் செத்துருக்காங்க. அரசியல் கட்சிகளோட கூட்டத்தில் ஸ்டாம்பீட் ஆனதே கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு ஒழுங்கு இருக்கும். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னால் கேட்பாங்க. காசு கொடுத்து வர கூட்டத்தில் இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, சொன்னால் கேட்பான். காசு கொடுக்காம வர கூட்டத்துலேயும் சொன்னால் கேட்பான். இப்போ எல்லாம் காசு கொடுத்து தான் கூப்பிட்றான். அதனால் வந்து சொன்னால் அவன் நில்லுன்னா நிற்பான். இங்கே காசு கொடுத்து கூட்டம் வரல, அதையும் நம்ம பார்க்கணும். இது தானாக வந்த கூட்டம். ரெண்டாவது, இது யாருக்குமே கட்டுப்படாத கூட்டம். அதனோட விளைவு தான் இன்றைக்கி அனுபவிக்கிறோம்.
இப்போ இந்த நேரத்தில் இப்போ விஜய் கரூர் செல்கிறார். நிச்சயமாக அவர் பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்கணும். ஏன்னா பார்க்கலங்கிற விமர்சனம் அது அதை விட பெரியது அப்படிங்கும்போது பார்க்கணும். அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. போய் சென்று நிச்சயமாக பார்க்கணும். அவருடைய அவர் தரப்புலேருந்து விளக்கம் தரலாம், பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவருக்குமானது விஷயம் சார். இதற்கு நடுவில் நயினார் அவர்கள் சொல்றார், விஜய் கரூருக்கு சென்றால் அவருக்கு உயிருக்கே ஆபத்து, அப்படிப்பட்ட சூழல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அது எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. இது அபத்தமான கருத்து. இது அவருக்கு வயிற்று பிரிவு பாதுகாப்பு இருக்கிறது, மாநில காவல்துறையும் இருக்குது. உயிருக்கு ஆபத்துன்னு எதை வச்சு சொல்வேன்றா? இது அரசியல் ரீதியாக அவர் பேசுகிறாரு. அதான் அண்ணாமலையே பதில் கொடுத்துட்டார், தமிழ்நாட்டில் யார் உயிருக்கும் ஆபத்து இல்லைன்ட்டார். ஒரு பாயிண்ட் கவனிச்சிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் முக்கியமாக இதெல்லாம் சொல்கிறாரு. அப்போ ஓங்கி ஒரு போட்டு போட்டு அண்ணாமலை ஸ்கோர் பண்ணிடுறாரு.
அண்ணாமலை.
எப்பொழுதெல்லாம் திமுகவுக்கு பாதிப்பு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திமுகவை காப்பாற்றி கொண்டிருப்பவர் அண்ணாமலை தான். அது இந்த விஷயத்துலையுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமான கருத்தை சொல்கிறாரு நயினார், விஜய் கரூருக்கு போனால் ஒரு உயிருக்கு ஆபத்துன்னு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட், தவறான பாயிண்ட், ஆனால் முக்கியமான பாயிண்ட். ஆனால் பதில் வந்து திமுக கிட்டேருந்தோ அரசிடமிருந்தோ வரல, பிஜேபிக்குள்ளேருந்தே வருது. அப்படிலாம் யாருக்கும் எந்த உயிருக்கும் ஆபத்து தமிழ்நாட்டில் இல்லைன்னு
ஆனால் அதுதான் சரியும் கூட சார். அது என்ன சார், நம் தமிழ்நாடு நீங்கள்
அண்ணாமலை சொல்கிறதாங்க கரெக்டு, நயினார் சொல்கிறது தவறு.
தவறு.
நயினார் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான அரசியலை பண்ணுறாரு. என்ன ஆபத்து விஜய்க்கு கரூருக்கு போனால்?
இத்தனை நாள் இப்படி தானே சார் போயிட்டு இருக்கிறாரு.
இப்படிதானே போயிட்டு இருக்காரு. அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுது.
க
அவருடைய பாதுகாப்பில் இது வரைக்கும் எந்த குந்தகமும் விளையவில்லை.
பாதுகாப்பு இல்லாத பொழுதே அவர் இதே தமிழ்நாட்டில் சென்று வர்றார், ஷூட்டிங் நடந்தது, அவர் திரைப்படத்துறை எல்லாத்துலேயும் தான் இருந்தார். இப்போ அரசியல் கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பார்வை இருக்குது.
ம்
அதை தாண்டி அதை தாண்டி தமிழ்நாட்டில் அவர் விஜய் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு, அங்கே தான் வளர்றாரு, எல்லாமே இருந்த இடம் தான்.
எஸ் எஸ்
அப்படி இருக்கும்போது குறிப்பிட்டு இப்போ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மீன் இது ஒட்டுமொத்தமாக சொல்றதுங்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியும்.
தவறானது.
இப்போ இந்த நல்ல சிபிஐ விசாரணை கோரி தவெக தரப்பு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அண்ட் உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட அந்த கண்டனங்களாக சில வார்த்தைகளையும் குறிப்பிட்டு இதெல்லாம் எங்கள் மீது சொல்லப்பட்டது அப்படிங்கிற விஷயங்களையும் குறிப்பிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அது சிபிஐ விசாரணைக்கான முகாந்திரம் இந்த வழக்கில் வாய்ப்பு இருக்கிறதா சார்? உங்களுடைய அனுபவத்தின் கீழே வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லைங்க, இதில் வந்துங்க உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ். முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் போனால் இடிக்கும்னுவாங்க. அது வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாத தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் கொடுக்கும். ஒரே வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக போகும்பொழுது வெவ்வேறு விதமான தீர்ப்புகள் வந்திருக்கின்றன. மூணு உயர்நீதிமன்றங்களில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மூணு டிஃப்ரெண்ட் பெஞ்சஸ் கிட்ட போகும்போது மூணு விதமான தீர்ப்புகள் வந்திருக்கின்றன. இந்த வழக்கில் சிபிஐக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையான்லாம் உச்சநீதிமன்றம் தான் முடிவு செய்யணும், நம்ம முடிவு செய்ய முடியாது. இதில் சட்டத்தின் நிலைப்பாடு என்னன்றதை வந்து நம்ம முடிவு செய்ய முடியாது, உச்சநீதிமன்றம் தான் முடிவு செய்ய முடியும். உச்சநீதிமன்றம் எப்படி இதை பார்க்கும்னு தெரியல. ஏன்னா இப்போ தான் ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய பகல் பன்னிரெண்டரை மணி பன்னிரெண்டே முக்கால் மணிக்கு நம்ம அக்டோபர் பத்தாம் தேதி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து அந்த ஆர்குமெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன நடக்கும்னு நமக்கு தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஒன் ஹவராவது நம்ம வெயிட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கே ஆர்டர்ஸ் வருதா அல்லது ஆர்டர்ஸ் ரிசர்வ் பண்ணுறாங்களான்றதும் தீர்ப்பு ஒத்தி வைக்கிறாங்களோன்னு நமக்கு தெரியல. டு பி ஃப்ராங்க், நம்ம எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரியல. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை கணிப்பது என்பது யாராலையுமே முடியாது, பெரிய வழக்கறிஞர்களாலேயே முடியாது. நம்முடைய மூத்த வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டு எதிராக வழக்கு போட்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தாக்குதலுக்கு உள்ளானவர் கே எம் விஜயன். அவர் தான் அடிக்கடி சொல்வார், Supreme Court is an unpredictable horse. அதான் உண்மை. நம்ம நினைச்ச பார்க்க முடியாத மாதிரியான ஆர்டர்ஸ் வரும். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் டிவிஷன் பெஞ்ச் ரெண்டு ஜட்ஜு டாஸ்மாக் வழக்கில் இடி விசாரிக்கலான்றாங்க.
இது
ஆனால் தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய், ஜஸ்டிஸ் கவாய் முன்னால் வரும்போது அவர் எடுத்தெடுப்புலேயே you are crossing all the limits, இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான தாக்குதல்னு ஸ்டே போட்டு ஸ்டே கொடுத்துட்டார். இன்ன வரைக்கும் ஸ்டே வெக்கேட் பண்ண முடியல. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ உச்சநீதிமன்றத்தோட மூடு எப்படி இருக்கும்னு யாராலுமே சொல்ல முடியாது. சம்மந்தப்பட்ட நீதிபதிகளோட அணுகுமுறையை பொறுத்தது. ரெண்டாவது வந்து இரு தரப்பிலும் வாதாடக்கூடிய மிகப்பெரிய வழக்கறிஞர்களுடைய வாதத்திறன் பொறுத்தது. நம்ம தீர்ப்பு வர வரைக்கும் எதுவும் அதை பற்றி பேச முடியாது.
Okay sir. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கரூர் சார்ந்து கேட்கும்போது நயினார் இதை கூறினார், அண்ணாமலை இதை கூறினார் சொன்னேன். இப்போ அந்த சார்ந்தே சமீபத்தில் விஜய் அவர்கள் வீட்டுக்குமே ஒரு மிரட்டலாக வெளிவந்த செய்தி, விஜய் மட்டும் கிடையாது, தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் சற்று சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது முறையாக நான் வந்து நேற்று ஒரு நபரை கைதே செஞ்சாங்க கைது செஞ்சாங்க மீண்டும் விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல், த்ரிஷா வீட்டுக்கு தொடர்ந்து பலர் உட்பட உங்களுக்கும் தெரியும், ஏன்னா நீங்கள் உங்களுக்கும் அந்த செய்தி எப்படி சார் பார்க்குறது?
இல்லைங்க, இது டிஜிபி ஆஃபீஸுக்கு மெயில் வருதுன்னு சொல்லிட்டு வந்து அவங்க சோதனைகளை பண்ணுறாங்க. அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க போலீஸு. ஏன்னா ஒரு புகாரை கூட வந்து அவங்க வந்து விசாரிக்காமல் விட்டுட முடியாது. ஸோ இதில் மெயில் மூலமாக வர்றது வந்து அனானிமஸ்ன்றாங்க, அதை கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. அது எந்த அளவு நமக்கு தொழில்நுட்பம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தொலைபேசியில் அழைச்சி பேசினவங்கள தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க விஜய் விவகாரத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஆபத்தான போக்கு இது. தொழில்நுட்பம் என்று வளர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை யார் செய்கிறாங்களோ அவர்கள் கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அப்போ தான் எல்லாருக்குமே நிம்மதி. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு நியூசன்ஸ் வேல்யூவாகவே வந்துடுச்சு. அதாவது வந்து ஸ்தாபனங்கள், பத்திரிகை நிறுவனங்கள், தொல் தொலைக்காட்சி நிறுவனங்கள், சினிமா நடிகைகள், மிகப்பெரிய தலைவர்கள், முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளர், இந்த மாதிரியான விவிஐபிஸ்க்கெல்லாம் வருது ஒரு பக்கம்னா, சாமானிய மனிதர், ஆர்டினரி ரிப்போர்ட்டர்ஸ்க்கு, பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வருது.
அதான் சார் ரொம்ப
இது இது ரொம்ப வினோதமான ஆபத்தான போக்கு. I think யாராக இருந்தாலும் அஃப்கோர்ஸ் ஒரு புகாரை கூட, ஒரு காலை கூட வந்து அவங்க வந்து அலட்சியப்படுத்துறதில்லை. போலீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க தீர விசாரிக்கிறாங்க, மோப்ப நாய்கள் உதவியோடு கிளியராக அதை வந்து ரூல் அவுட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு. அது வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்கது தான். ரெண்டாவது, கடினமான உழைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஏழு கால் எட்டு கால்லாம் வருதுன்னும் போது ராப்பகலாக தான் பாம் ஸ்குவாட்ஸும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நம்ம யாரையும் வந்து இதில் குறை சொல்லலை. பட் இதை யார் செய்கிறாங்கன்றதை வந்து I think கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்க வேண்டும். அதுவும் போலீஸோட வேலை தான் அவங்களுக்கு வந்து. ஏன்னா இது நியூசன்ஸ் வேல்யூ உங்களுக்கு வந்து இது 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 வந்து ஏற்புடையதல்ல. இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அதை செய்ய முடியும்னு தான் எனக்கு தோணுது. ஐ மீன், நான் மேபி I am wrong, எனக்கு ஒன்றும் பெரிய அறிவு இல்லை. பட் இன்றைக்கி ஏஐலாம் வந்துடுச்சுன்றாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அதை கண்டுபிடிக்க முடியும் என்பது தான் வந்து என்னுடைய கருத்து. எனவே அரசு தான் இதில் முடிவு செய்யணும், நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது இதில்.
இப்போ பத்திரிகையாளர்களுக்கு மிரட்டல், இன்க்ளூடிங்
அது புது போற்ற புதிய ட்ரெண்டுங்க. அது ஒரு ஆமாம், ஒரு ஆறு பேருக்கு வந்திருக்குது.
ஏன்னா உங்களுக்கும் கூட.
அது வந்து ஆறு பத்திரிகை, இன்றைக்கி கூட ஒருத்தருக்கு வந்திருக்குன்னு காலையில் ஒருத்தர் சொன்னார், ஒரு பத்திரிகையாளர். ஸோ ஒரு ஆறு பேருக்கு அது வந்திருக்கு. இது ஒரு புது போக்கு. கடந்த காலங்களில் பத்திரிகை நிறுவனங்களுக்கு வரும், பத்திரிகையாளர்களுக்கு வராது.
ஆமாம்,
பத்திரிகை நிறுவனங்களுக்கு வரும், பத்திரிகையாளர்களுக்கு வராது. இப்போ பத்திரிகையாளர்களுக்கு வர ஆரம்பிக்குதுன்னும் போது வந்து, ஏன்னா பத்திரிகையாளர்கள் வந்து இன்றைக்கி பத்திரிகை நிறுவனங்களோட வேலையை செய்ய ஆரம்பித்ததோட விளைவு இது. செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ்க்கு போகுது. சமூக வலைதளங்களில் இப்போ ஸோ கையில் மொபைல் வச்சுருக்கவங்க ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் பாரம் ஃபேஸ்புக்லேயும் பாரம்பரிய ஊடகங்களை வந்து ஒரு செய்திக்கு நம்பி இருந்த காலம் மலையேறி தனிநபர்களை சார்ந்திருக்காங்க. அதோட விளைவு இப்போ ராத்திரி எனக்கிட்ட எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, ராத்திரி பத்து மணிக்கு வந்து இன்னாரோட தான் பார்த்துட்டு நான் போவேன், படிக்க போ படுக்க போகிறதுனால ஒரு நாள் பூரா என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒருத்தர் சொல்லுவார், நான் பாண்டேயதை பார்த்துட்டு போவேன். ஒருத்தர் வந்து சவுக்கு சங்கரதை பார்த்துட்டு போவேன். இன்னொருத்தர் வந்து நான் மாரிதாஸை பார்த்துட்டு போவேன். இன்னொருத்தர் வந்து நான் வந்து செந்தில் வேலை வாழ் வேல் வச்சு செந்தில் செந்தில் வேலை பார்த்துட்டு போவேன். நீங்கள் பேசினா உங்களை பார்த்துட்டு போவேன் நான் அப்படின்னு நான் வந்து பலதரப்பட்டவங்ககிட்டையும் நான் கேட்டிருக்கேன் நான். அப்போ ஒரு செய்தியை வந்து மக்கள் அறிந்து கொள்வது என்பதில் வந்து பாரம்பரிய ஊடகங்கள் அந்த காலத்தில் வந்து தந்தி பேப்பரோ இண்டி பே இண்டு பேப்பரோ அல்லது சன் டிவியோ அல்லது வந்து ஆல் இண்டியா ரேடியோவோ தூர்தர்ஷனோ இதை நம்பி இருந்த காலம் போயிடுச்சு. அதில் வரக்கூடிய ஒரு இன்றியமையாத பிரச்சனையாக என்ன வருதுன்னா, இவங்க செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ்க்கு போகும்போது முன்பு வந்து ஸ்தாபனங்களுக்கு வந்தது வெடிகுண்டு மிரட்டல்ன்றது தனிநபருக்கு வருது. ஆனால் மக்கள் வந்து ஸ்தாபனங்களுக்கு வரக்கூடிய வெடி குண்டு மிரட்டலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தனிநபர்களுக்கு வரதுக்கு கொடுக்கறது இல்லை.
புதிய அணுகுமுறை.
இப்போ இண்டு ஆஃபீஸுக்கு போன திங்கக்கிழமை என்னமோ ஃபோட்டோலாம் வந்தது, திங்களோ செவ்வாவோ பாம் த்ரெட் வந்தது, அந்த நாயெல்லாம் போய் அதை பார்த்துட்டு வந்தோம். இப்போ புதிய தலைமுறைக்கு நேற்றைக்கும் வந்தது, இன்றைக்கும் வந்திருக்குது. இப்போ க செய்தி பத்து நிமிஷத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ப்ரெஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்திருக்குது.
அந்த மாதிரி வந்து இது ஒரு தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்குது. இது வந்து காலாகாலமாக இருக்குது நிறுவனங்களுக்கு வர்றது என்பது வந்து. பட் தனிநபர்களுக்கு வருதுன்றது புது புது ட்ரெண்டாக வந்திருக்குது. இது வந்து அது எந்த அளவு அதில் வந்து ஆராய வேண்டியிருக்கு, என்ன அரசு காவல்துறையும் அதை எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்க போகுதுன்றது நமக்கு தெரியல.
கூடுதல் கவனம் எடுத்துக்க போகிறாங்கங்கிறது.
பட் இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இதை வந்து நிச்சயமாக அரசும் காவல்துறையும் முளையிலேயே கிள்ளி எறிவது தான் ஜனநாயகத்துக்கு நல்லது.
ஓகே, ஐ மீன் நடவடிக்கைங்கிறது ரொம்ப அதீத நடவடிக்கை.
குற்றம் சம்பந்தம் யார் செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ இந்த டெலிஃபோனில் பேசினவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, தூத்துக்குடி போய் எங்கேயோ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க விஜய் வீட்டுக்கு. பட் மொபைல் மெயில் போட்டவங்கள இன்னும் ட்ரேஸ் பண்ண முடியலன்றாங்க. அதான் யாராக இருந்தாலும் இது வந்து சட்டத்தின் உணர்த்தப்பட வேண்டும், அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
அதான் சார், இப்போ இது நீங்கள் சொல்ல முளையிலேயே கிள்ளி எறியணுங்கிற மாதிரி ரொம்ப விரைவாக கூடுதல் கவனம் எடுத்து இதை சரி செய்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது.
எல்லாருக்கும் நல்லதுங்க. இது வந்து இது தனி மனித இல்லைங்க, இது தனி மனிதர்களுக்கும் மன உளைச்சல், அரசுக்கும் வந்து வேற நிர்ணயம், காவல்துறைக்கும் கூடுதல் பணி அழுத்தம், எல்லாருக்கும் பிரச்சனைங்க.
ஏன்னா இது நாளை அதிகரிச்சிடக்கூடாது.
இது சம்மந்தப்பட்ட தனி மனிதர்களுக்கு பிரச்சனை, நம்பர் ஒன் பிரச்சனை அவங்களுக்கு மன உளைச்சல் அது வந்து கண்டிப்பாக. நம்பர் டூ வந்து அரசுக்கு காவல்துறைக்கும் வந்து இது கூடுதல் பணிச்சுமை வந்து இல்லையா? ஆகவே வந்து இது ஒரு ஆரோக்கியமான சமூகத்தில் இதுக்கு எப்படி இடம் இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. இது வந்து உங்களுக்கு
நிச்சயம் சார். அரசு கேபிள்களில் புதிய தலைமுறை முடக்கம் அப்படிங்கிற செய்தியை தவிர்த்துட்டு போக முடியலை.
ம்
இரண் இந்த வாரம் முழுவதும் எப்படி எடுத்துக்கிறது இதை?
இது எல்லா காலத்துலையும் நடந்திருக்குங்க. எடப்பாடி பீரியடில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது, இப்போ ஸ்டாலின் பீரியடில் நடக்குது. அதுக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்ச அரசு கேபிளில் ஜெயலலிதா இருக்கும்போதே கூட வந்து சில தொலைக்காட்சிகள் வந்து உருவப்பட்டன. இது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் இது நடக்குது. இது தவிர்க்கப்பட வேண்டும். இது கண்டிப்பாக தவறு. அதுவும் இப்போ இது பண்டிகை காலம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசு கேபிளில் பன்னெண்டு லட்சம் செட்டாப் பாக்ஸஸ் அதில் தெரியலன்றாங்க. மொத்தம் பதினஞ்சு லட்சம் செட்டாப் பாக்ஸில் பன்னெண்டு லட்சம் செட்டாப் பாக்ஸஸில் தெரியலன்றாங்க. அது அந்த மாதிரி தெரியல அப்படின்னும் பொழுது வந்து அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா, இது பண்டிகை காலம், தீபாவளி அடுத்த மா இருபதாம் தேதி தீபாவளி, இன்றைக்கி பத்தாம் தேதி. இதில் விளம்பரம் நிறையா வரும். இன்னொன்று செய்தி சேனல்கள் எல்லாமே லாஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. வருஷம் பூரா லாஸில் ஓடக்கூடிய செய்தி சேனல்களுக்கு ரெண்டு மூணு அக்கேஷன்ஸ்லாம் விளம்பரம். ஒன்று தீபாவளி, இன்னொன்று நியூ இயர்,
அந்த பொங்கல் வரும் பொழுதும்
அப்புறம் பொங்கல், இந்த மாதிரி ஒரு, அப்புறம் கோடை விடுமுறையில் ஓரளவுக்கு. ஆனால் மெயின் வந்து அந்த ஹோல் இயரில் தீபாவளி தான். இப்போ பன்னெண்டு லட்சம் செட்டில் வந்து உங்களுக்கு ஆடு ஒளிபரப்புலனா அது அந்த ஆட் ரெவென்யூ இருக்குல்ல, அந்த தொலைக்காட்சி கொடுக்கக்கூடிய ஆட் ரெவென்யூவில் அடி வாங்கும். இந்தியா உலகம் முழுவதுமே வந்து செய்தி சேனல்கள் லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு, பிபிசி உட்பட எல்லா செய்தி சேனல்களும். நார்த் இந்தியா கூட உங்களுக்கு வந்து ப்ளீடிங், எதுவுமே லாபத்தில் ஓடலை. பெரிய தொலைக்காட்சிகளோட இப்போ சன் நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சன் பொக்கேல இருக்கிறதால அவங்களுக்கு லாபம். தனியாக சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா அது லாஸ் தான். ஆனால் பட் அவங்களுக்கு சன்னில் கொட்டுது, அது காமதேனுவாக கொட்டுறதால வந்து அதுலேருந்து வரக்கூடிய ஆதித்யா, அப்புறம் வந்து கேடிவி, அதில் வரக்கூடிய ஆடில் வந்து நியூஸ் சேனல்ஸ் அவங்களால ரன் பண்ண முடியுது. பட் வெறுமனே நியூஸ் சேனல்ஸ் வச்சுருக்காங்கல்ல, கஷ்டம். அப்போ இது எதை பாதிக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த ரெவென்யூ பாதிக்கும்.
ரெவென்யூ பாதிக்குதுன்னு போது என்ன ஆகும்? அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்கள ஓட ஊதியம் பாதிக்கும், வேலை இழப்புகள் இருக்கலாம், இது சுற்றி இருக்கக்கூடிய உபத்தொழில்கள் இருக்குல்ல அதெல்லாம் பாதிக்கும். I think government இதை வந்து அரசு கருத்துரிமை சார்ந்தும் வேலை வாய்ப்புகள் சார்ந்தும் இதை வந்து ரெஸ்டோர் பண்ணுறது தான் நல்லது. கடந்த காலங்களில் நடந்தது தான் அப்படியே நடக்குது இப்பயும். இது வந்து இப்போ போராட்டம்லாம் கூட நடந்தது சென்னை ப்ரெஸ் கிளப் முன்னால். நான் சொல்கிறதுக்கு எந்த தொலைக்காட்சியுமே நீங்கள் பேன் ப அரசு கேபிள்லேருந்து எடுக்கக்கூடாது எதையுமே. அது இவங்க பீரியடில் புதிய தலைமுறை எடுக்கிறாங்க, எடப்பாடி பீரியடில் நியூஸ் எயிட்டின் எடுத்தாங்க, இதே புதிய தலைமுறையும் எடுத்தாங்க. அப்போ வந்து அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, இன்றைக்கி எடப்பாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்றா தான் இருக்குது. அப்போ வந்து ஆட்சிகள் மாறினாலும் உங்களுக்கு காட்சிகள் மாறல.
மாறல.
ஆகவே கருத்துரிமைக்கான அந்த போர் என்பது காலாகாலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வர்த்தகம் சம்மந்தப்பட்டது, நிறுவனங்களின் வணிகம் சம்மந்தப்பட்டது, பலருடைய வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்டதுன்னும் போது I think அரசு தான் வந்து விரைந்த நடவடிக்கை எடுத்து அதை கேபிளில் மறுபடியும் கொடுக்கணும். பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்றாங்க, அதுக்கு மேலே நமக்கு ஒன்றும் தெரியாது.
இந்த நேரத்தில் கடந்த வாரம் நடந்த நிகழ்வு, செல்வ பெருந்தகை சொன்னது, ராகுல் காந்தி விஜயுடன் பேசிய அந்த நிகழ்வு, அதன் காரணமாக காங்கிரஸ் தமிழகத்தில் எந்த அளவு முக்கியத்துவத்துடன் கூட்டணியில் இருக்கிறாங்கிறது ஒரு கேள்விக்குறியாச்சு. ஏன்னா தாவேக்காவோடு காங்கிரஸ் கூட்டணிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையுமே வந்தது, அது மறுக்கப்படவில்லை, ஏன்னா அதற்கு தேவையும் கிடையாது. நான் நேற்றைய தினம் உதயநிதி அவர்கள் கை நம்மோட தான் இருக்குது அப்படின்னு அவருடைய போக்கில் விளையாட்டுத்தனமாக ஒரு ஜாலியாக பேசுகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து பேசியிருக்கிறார். கையும் நம்மோட தான் இருக்குது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை போகமாட்டாங்க. காங்கிரஸ் ஒன்றும் விஜயோடலாம் போகாது. கை வந்து சூரியனோட தான் இருக்கும் இருபத்தாறு எலெக்ஷனில். எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேணாம். விஜயோட ராகுல் காந்தி பேசுனது கூட வந்து ரெண்டு காரணத்துக்காகன்றாங்க. ஒன்று, விஜய் பிஜேபி பக்கம் போயிடாமல் தடுக்கிறதுக்கு. இன்னொன்று, காங்கிரஸ் திமுக கிட்ட வந்து கூடுதலாக ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வாங்குறதுக்கு. இப்போ இருபத்தஞ்சு சீட்டுன்றது முப்பது சீட்டு, அதுதான் இதோட இலக்கிய வழி. அதை தாண்டி வேறு எதுவும் இதில் கிடையாது. கூட்டணி மாறுவதற்கெல்லாம் வாய்ப்பு அறவே இல்லை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் செல் செல்வ பெருந்தகை பேசியதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த வார்த்தை அவர் முதலமைச்சரிடம் சொல்லிட்டு தான் பேசினார் என்பது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய வார்த்தை. ஒரு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் வந்து விஜயோட பேசுறதுக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டு தான் அவர் பேசினாருன்றது யாரை காப்பாற்றுறதுக்கு செல்வ பெருந்தகை பேசுகிறாருன்னு தெரியல. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே அதுக்கு எதிர்வினை வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், கே எஸ் அழகிரிலாம் அதை எதிர்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து விஜயோடு ராகுல் காந்தி தொடர்பில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவர் எதற்காக வந்து தெரிவிக்க வேண்டும் நமக்கு தெரியல. அது வந்து எனவே அது காங்கிரஸ் போகிற போக்கு வந்து வினோதமாக இருக்கிறது. காங்கிரஸ் தலைமை தான் அதை முடிவு பண்ணணும்.
இப்போ காங்கிரஸ் தலைமை தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இங்கிருந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் பலரும் தயாராகுங்கள், நூற்றி பதினேழு சீட்டுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வார்த்தைகளை பேசுகிறாங்க. அதே சமயம் காங்கிரஸ் சில நிர்வாகிகள் திமுகவில் இணைகிறார்கள். இது வந்து ஒரு ஒரு கூட்டணியில் தர்மம் கிடையாது அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. இப்போ கரூரில் ஒருவர் இணைந்தார், நேற்று இன்னொருத்தர் முந்தைய தினம் நினைக்கிறேன். அப்படி இதை இணைகிறதை எப்படி ஒரு கூட்டணி கட்சிக்குள் இருக்கும் பொழுது அந்த கட்சியில் இருப்பவர்கள் திமுக இணைவதை எப்படி பார்க்கறது?
இது ரொம்ப ஆச்சரியமான போக்குங்க. வழக்கமாக மு க ஸ்டாலின் முத்தி முதலமைச்சர் கூட்டணி கட்சிகள்லேருந்து சேர்க்கிறதே கிடையாது அவர். ஒரே ஒரு எக்ஸப்ஷன் மதிமுகலேருந்து ஒரு மூணு பேரை நாலு மாதத்துக்கு முன்னால் சேர்த்து, நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னால். மற்றபடி கூட்டணி கட்சிகள்லேருந்து அவர் யாரையுமே சேர்த்தது கிடையாது. யூஸ்வலாக கலைஞரோ ஸ்டாலினோ கூட வந்து கூட்டணி இருக்கும்போது அதுலேருந்து சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சமீபத்தில் இப்போ இந்த நீங்கள் சொன்ன நிகழ்வு காங்கிரஸ்லேருந்து சிலர் எந்த மாவட்டம், திருநெல்வேலி,
ஒன்று கரூர்னு நினைக்கிறேன், இன்னொன்று திருநெல்வேலி.
ஆச்சரியமாக இருக்குது. அது என்னன்னு எனக்கு புரியல. இவர்கள் காங்கிரஸ் தலைமை தான் அதை முடிவு பண்ணணும். ஏன்னா அது வந்து கண்டிப்பாக கூட்டணிக்கு உள்ள பிரச்சனையை உண்டாக்கும். யூஸ்வலாக அது திமுக செய்யாதுங்க. கலைஞரோ ஸ்டாலினோ அதை செய்ய மாட்டாங்க கூட்டணியில் இருக்கும்போது.
I think Senthil பாலாஜி முன்னிலையில தான் இங்கே மாறினாங்க.
அது அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, அவங்க காங்கிரஸ்லேயே இல்லைன்னாங்க. அந்த லேடி ஒருத்தர் ஜாயின் பண்ண பிறகு, அந்த முப்பெரும் விழாக்கு பிறகு அந்த அவங்க காங்கிரஸ்லேயே இல்லைன்னாங்க. பட் இப்போ திரு நீங்கள் சொன்னீங்க வேற ஒரு இடம், அது என்னது திருநெல்வேலியிலேருந்து அவங்க, அது என்னன்னு தெரியல நமக்கு.
இன்னொரு இடம் I think Tirunelveli நினைக்கிறேன்.
அது உண்மையாக இருந்ததுன்னா அது ஆச்சரியமானது. இது யூஸ்வலாக அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. அது அது பிரச்சனையை உண்டாக்கும். கூட்டணியிலேருந்து நீ இழுக்க முடியாது. அப்படி இழுக்கிறாங்கன்னா அது வேற ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம். உள்ள
எதிர்கட்சியிலேருந்து வரலாம். அது அது
எதிர்கட்சியிலும் தாராளமாக வரலாங்க. கூட்டணி உள்ளேருந்து நீங்கள் இழுக்கவே முடியாது. இப்போ மதிமுகவில் கூட அது செஞ்ச பிறகு தான் வைகோக்கும் அவங்களுக்குமான அந்த உரசல் வந்து முடிவுக்கு வந்தது. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு வைகோடைய மகன் பேசினது எல்லாமே வந்து கூல் டவுன் ஆச்சு அதுக்கு பிறகு.
ஆமாம்,
ஆனால் அது ரொம்ப ஆச்சரியமாக வந்து முதலமைச்சர் முன்னிலையிலேயே அவங்க சேர்ந்தாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து வைகோ வந்து நேரில் அவங்கள சந்தித்து பேசினார். அதுக்கு பிறகு வைகோவுடைய மகன் வந்து நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம்னு பேசினார். அதுக்கப்புறம் அவங்க மாநாட்டில் அதை உறுதிப்படுத்தினாங்க. இப்போ கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு கூட வந்து வைகோ துரை வைகோவோட பேச்சுக்கள் எல்லாம் வந்து முழுக்க அரசை திமுக அரசை ஆதரிப்பதாகத்தான் இருந்தது. ஆகவே இது அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு மதிமுகலேருந்து மூணு பேர் வந்து திமுகவில் இணைந்த சம்பவத்துக்கு பிறகு முதலமைச்சர் முன்னிலையிலே நிலைமை சரி செய்யப்பட்டிருக்கிறது. பட் காங்கிரஸ்ல எனக்கு என்னமோ அவ்வளோ பிரச்சனை ஆகாதுன்னு தோணுது. ஏன்னா ராகுல் காந்தி சோனியா காந்திக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது.
நிச்சயமா இந்தியா கூட்டணியில் மேஜர் பார்ட்டியே திமுக தானே சார்.
அதனால அவங்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பர்ஃபெக்டாக இருக்கிறதால அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரச்சனையும் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. இந்த ராகுல் விஜயோட பேசுறது நூற்றி பதினேழு சீட்டு அதை கேட்டீங்க, அதெல்லாம் பிளேயிங் டு the கேலரிஸ்னுவாங்க.
ம்
அது வந்து சும்மா நான் காற்று ப பட்டம் விடுற கதை. அது கூட அஞ்சு சீட்டு இருபத்தஞ்சு வாங்கினது முப்பது கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகாது. ஆட்சியில் பங்குன்றதை காங்கிரஸும் வலியுறுத்தாது, திமுகவும் கொடுக்காது.
நிச்சயம். ஏன்னா அவர்களுக்கு இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கணும். அங்க இருக்க
பத்து சீட்டு சொலையாக அவங்களுக்கு வேணுன்றதாங்க முக்கியமே ஒழிய மற்றது எதுவுமே முக்கியம் கிடையாதுங்க அவங்களுக்கு. இரு பத்தொம்போதுலையும் இருபத்தி நாலுலையும் பத்து சீட்டை சொலையாக கொடுத்த திமுகவோட கூட்டணியில் அவங்க தொடர தான் விரும்புவாங்க. இருபத்தி நாலு மட்டும் இல்லை, இருபத்தாறு மட்டும் இல்லை, இருபத்தொம்போதுலையும் ஸ்டாலினும் அவங்கள கூட்டணியில் வைத்துக்கொள்ளத்தான் விரும்புவாரே ஒழிய அவர் அவர்களை விலக்க மாட்டார். அந்த கூட்டணி தொடரும், இருபத்தாறு இருபத்தொம்போதுலையும் தொடரும். இந்த நூற்றி பதினேழு சீட்டு ஆட்சியில் பங்குன்றதெல்லாம் மறுபடியும் சொல்கிறோம், பட்டம் விடுற கதை. கூட அஞ்சு சீட்டுக்காக பண்ணுறாங்க. அதை கூட ஸ்டாலின் வந்து அகாமடேட் பண்ணுவார்னு தான் எனக்கு தோணுது.
நிச்சயமா காங்கிரஸ் கூட ஐந்து சீட்டிற்காக தான் இந்த அரசியல் விளையாட்டுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐ மீன் அவங்க அவங்களுக்கு ஒரு ஐந்து சீட்டு வாங்குறதுங்கிறது அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கருதி வாங்குவாங்க.
ஆமாம்,
அப்படித்தான் எடுத்துக்க முடியும்னு சொல்றீங்க. கூட்டணி உடையாது. தற்பொழுது வரை திமுக கூட்டணி வலுவாக அந்த கூட்டணி தான் தொடருவார்கள்.
தொடரும்.
நிச்சயமா பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.